அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு திருச்சி பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதற்காக தினந்தோறும் அழைத்தும் கூட இன்றைக்கும் நீங்கள் வந்திருப்பதற்கு முதற்கண்ணுடைய நன்றி. இன்றைய அரசியல் சூழ்நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக அரசு, முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களை பெற்றிருக்கிற திமுக அரசு தொடர்ந்து மக்கள் விரோத செயல்களில் பல்வேறு வகையில் செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிந்தது. பொதுவாக அரசு செய்கிற தவறான செயல்களில் இருந்து மக்களை திசை திருப்புவதற்காக புதிய புதிய வடிவங்களை மாற்றுகிற பணியில் என்றைக்கும் திமுகவுக்கு கைவந்த கலை. 30 ஆண்டு காலம் அந்த இயக்கத்தில் அவர்களோடு மிக நெருக்கமாக பயணித்த காரணத்தால் தங்களுடைய ஆட்சிக்கு எதிராக மக்கள் எப்பொழுதெல்லாம் மனதளவில் மாற்றங்களை பெறுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அதை மாற்றுவதற்கு புதிய வழிமுறைகளை கண்டுபிடிப்பார்கள். அப்படி ஒரு புதிய வழிமுறையைத்தான் கடந்த 10 நாட்களாக, 10-12 நாட்களாக திமுக அரசு தமிழகத்திலே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்திற்கு எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, இன்னும் சொல்ல போனால் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுவிட்டது, அதற்காக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்றெல்லாம் ஓலமிடுகிறார். மாவட்டந்தோறும் போராட்டம் நடத்துகிறார். நான் கூட கேட்டேன், மத்திய அரசு தான் ஒன்றிய அரசாச்சே. உங்களுடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏன் நாடாளுமன்றத்தில் பணியாற்றுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க அதிகாரிகள், உங்கள் கட்சியின் சார்பில் நடத்தப்படுகிற பத்திரிகைகள், ஊடகங்கள், மற்ற ஊடகங்களை கூட அதே போலவே பொதுவான ஊடகங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களை கூட அரசாங்கத்தின் அதிகாரத்தை பயன்படுத்தி மத்திய அரசை ஒன்றிய அரசு என்று சொல்ல வைக்கிற நிலை, இவைகள் அத்தனையும் செய்துவிட்டு ஏதோ மாநில அரசு தான் சர்வ அதிகாரம் படைத்தது போலவும் சர்வ வல்லமை படைத்த அரசு போலவும் ஒன்றிய அரசு ஒன்றுக்கு உதவாத அரசு என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, ஏன் இப்பொழுது பிச்சைக்காரர்களைப் போல் மாவட்டம் தோறும் மத்திய அரசு செய்யவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை, மத்திய அரசு கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை, கொடுக்கவில்லை. அப்பொழுது இப்பொழுது ஒத்துக்கொள்கிறீர்களா? மாநில திட்டங்களுக்கு மத்திய அரசு தான் நிதி கொடுக்கிறது என்பதை ஒத்துக்கொள்கிறீர்களா? கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை என்று சொல்கிற போது கொடுப்பவர் யார் என்பது நீங்கள் அடையாளம் காட்டுகிறீர்களா அல்லவா? கொடுக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுகிற போது கொடுப்பவர்கள் யார் என்பதை நீங்கள் இப்பொழுது மாவட்ட வாரியாக அடையாளம் காட்டுகிறீர்கள். ஆக மத்திய அரசு தான் இந்திய பேரரசு என்பதை இந்த போராட்டங்கள் மூலமாக நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள். இது இரண்டாவது, நீங்கள் திசை திருப்புவதற்காகத்தான் உங்கள் ஆட்சியினுடைய பலவீனங்களை மறைப்பதற்கு, உங்கள் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மறைப்பதற்கு, உங்கள் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் மீது சுமத்தப்படுகிற புதிய வரிச்சுமைகளின் அதனுடைய தாக்கத்தை பற்றி மறைப்பதற்கு நீங்கள் நடத்துகிற நாடகம். உண்மையிலேயே மத்திய அரசு எதுவும் செய்யவில்லையா? உண்மையிலேயே மத்திய அரசு செய்யவில்லை என்றால் துறை வாரியாக சொல்லுங்கள். எந்த துறைக்கு கடந்த நிதிநிலை அறிக்கையில் தரப்பட்டது இந்த நிதிநிலை அறிக்கையில் தரப்படவில்லை? தொழில்துறையிலையா, சுகாதாரத்துறையிலையா, கல்வித்துறைக்கா, ஏன் கால்நடை பராமரிப்பு துறைக்கா, வேளாண்மை துறைக்கா, எந்த துறைக்கு? ஒட்டுமொத்தமாக பெத்தாம்போக்காக வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று சொல்லிவிட்டு போகக்கூடாது. ஒரு முதலமைச்சருக்கு அழகாக.
உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் இருக்கிறது, உங்களுக்கு எழுதி கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறான் என்பதற்காக கடிதத்தை தட்டக்கூடாது. சரி, பேரிடர் நிதியை எங்களுக்கு சரியாக பயன்படுத்தவில்லை, வெள்ள நிவாரண நிதி கொடுக்கவில்லை, இதுதான் குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டு. சரி, இதுவரை கொடுத்த நிதிகளுக்கெல்லாம் யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்க? மத்திய அரசு கொடுத்த நிதிக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்து யூடிசி கொடுத்துட்டீங்களா? சொல்லுங்க. பக்கத்தில் ஐஏஎஸ் அதிகாரி வச்சிருக்கீங்க, உதயச்சந்திரன் உங்க செக்ரட்டரியா? சொல்ல சொல்லு. கான்ட்ராக்டர் கமிஷன் பேசுறதுக்கு மட்டும் பர்சனல் செக்ரட்டரி அல்ல. ஊழல் பணத்தை எங்கெங்க கொண்டு போய் வைக்கிறதுக்கு மட்டும் அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடாது. அரசாங்கத்தை முறையாக வழிநடத்துவதற்கு ஐஏஎஸ் அதிகாரிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது என்றால் எதற்காக உள்துறை செயலாளர் உட்பட 65 ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரே நாளில் மாத்தின? சென்னை சிட்டி போலீஸ் கமிஷனர் உட்பட 116 போலீஸ் அதிகாரிகளை ஏமாத்தின? என்ன அவ்வளவு அவசரம்? எதற்காக? முதுகு முழுவதும் இவ்வளவு சாக்கடையை தூக்கிக்கிட்டு முதலமைச்சர் வெக்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு சொரணை இல்லாம மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய அரசு நிதி கொடுக்கல, மத்திய கொடுக்கறதுக்கான மாதிரி ஆட்டம். அடாடா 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 சொல்லு. நம்ம தான் கேட்குது. நிதியமைச்சர் நாடாளுமன்றத்திலே கேட்குது, உன்னால் பதில் சொல்ல முடியுதா? இல்ல இல்ல, இந்த டாக்ஸ்ல எல்லாம் அப்படி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்காம மத்திய அரசை வச்சுக்கிடுச்சு. அதுக்கு சொல்லிடுச்சு அந்த அம்மா, 100% தமிழ்நாடு வசூல் பண்றது 100% அப்படியே கொடுக்கு, அப்படியே கொடுத்தாரு. மத்திய அரசு வசூல் பண்ற டாக்ஸ்ல 41% அதுவும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. திட்டங்களுக்காக 21% அதுவும் உங்களுக்கு கொடுத்தாச்சு. மத்திய மாநில அரசாங்கங்கள் நடத்தக்கூடிய கன்கரண்ட் சப்ஜெக்ட்ல இருக்கிற வேலைகளுக்கு இவ்வளவு சொல்லு. இதெல்லாம் மாற்றி சொல்லணும். இது எங்க போய் பேசணும்? நிதி ஆய்வு கூட்டத்தில் போய் இதெல்லாம் சொல்லணும்.
ஏன் இந்த நிதிநிலை அறிக்கையில் எங்களுக்கு கொடுக்கல, இந்தந்த துறைக்கு கொடுக்கல? நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்தெந்த துறையில் நான் வந்து இவ்வளோ இவ்வளோ போன வருஷம் கொடுத்தீங்க, இந்த வருஷம் குறைச்சிட்டீங்க, பட்டியல் போடு. இல்லை யூபிஏ கவர்மெண்ட்ல இவ்வளோ வாங்கணும், உங்கள் கவர்மெண்ட்ல குறைச்சிட்டோம் சொல்லு. எங்க சர்க்காருக்கு, தமிழ்நாடு சர்க்காருக்கு நீ கொடுக்காததுக்கு சொல்ற காரணம் என்ன? ரெண்டு வெளிப்படையே அதானே பேசுறீங்க. பீகாருக்கு கொடுத்துட்டாங்க, ஆந்திர பிரதேஷ் கொடுத்தாங்க. ஆந்திர பிரதேச 15,000 கோடி கொடுத்தாங்க. எது கொடுத்தாங்க? அதையும் சொல்லணும்ல. ஆந்திர பிரதேசம் எதுக்கு 15,000 கோடி தர சிறப்பு நிதி கொடுத்தாங்க?